நிவாரணார்த்தம் நவகிரக தேவதா அனுகிரகேணதா சித்தியர்த்தம் அஸ்மின் யதாசக்தி யதாமதி யதா லாபத்ரேவே தேசாகால பாத்திரேன அனுஜாரேண சங்கியா வேதோக்த வைதீகஸ்யாக ராகு கேது ஜபஹோம ஆரம்பஸ்யாக ஆச்சாரிய முகேன சங்கல்பித பூஜாயாம் ஆத்ய கரிஷ்யே. அப்படியே எல்லாரும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இங்க சுவாமியோட அந்த ராகு பகவானும் கேது பகவானும் சித்திரப்படம்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள்ல சர்பத்தினுடைய படம் வரைஞ்சிருக்கு. அங்க சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி உங்க கையில கூடிய அந்த தேங்காய் வஸ்திரம் எல்லாத்தையும் இந்த இதுல வந்து சாத்திருங்கோ. ஒவ்வொரு ஆளா மனசால வந்துக்கோங்க. அதில் தட்சணை எது இருந்தாலும் அப்படியே தட்சணையோட இங்க வச்சிருங்கோ. கையில இருக்கக்கூடிய அக்ஷதையும் அந்த படத்திலேயே போட்டுருங்கோ.
சரி,
என்னது
எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
மொத்தத்தை ஒரு ஹோமத்தை போட்டோம்ல,
வஸ்திரத்தை ஹோமத்தில் போட்டுருவோம். ஆமாம், எல்லாத்தையும் போட்டோம்.
இல்லைன்னா
தோஷ பரிகாரத்தை சாமி கட்டிடலாம்.
தேங்காய் வைக்கணும்.
இல்லாட்டி
ஆ அப்படியே வச்சுக்கலாம்.
இல்லாட்டி ஒட்டச்சி அக்னியில சாத்திடுவோம்.
பார்த்து மாட்டோம் பார்த்துக்கோமா.
தேங்காய் பழத்தை போட்டு உடச்சி போட்டுருவோம். அடைச்சி அக்னியில் போட்டுருவோம். எரியட்டும். எல்லாம் போட்டு கப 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 கபன்னு எல்லாத்தையும் போட்டு ஆ ஆ உடைக்க மாட்டாங்க, பயந்துருவாங்க.
போட்டுருவோம், உடச்சு ராஜா உடைக்க முடியாது, ராஜாங்க உடைக்க இந்த தேங்காய் உடப்பா.
ஐயோ கிரகம்
அதெல்லாம் உடைக்க தேங்காய் உடைக்க
பேச வேண்டாம். அப்படியே அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஜாதகத்தில் கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரணும். காசு இருந்ததுன்னா காசோட அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சிருங்கோ. அதை எடுத்து அப்புறம் பண்ணிக்கிடுவாங்க. ம், அவ்வளோதான். அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
மொத்தம் வந்தது மொத்தம் ஆறு பேர் வந்திருக்கான் இரநூறுவா.
பரவாயில்ல, விடுங்க. நம்மள்ட்ட ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சு. அக்னிகாரியம் பண்ணி கரெக்டு.
சொல்லுப்பா மணியாச்சு.
அக்னிகாரியம் புரியாது. அந்த கையில இருக்கக்கூடிய அக்ஷதை உள்ளவங்களும் வந்து அதுல சேர்த்துடலாம். ஆனா கால் வலிக்குதா? ராகு பகவான் தான். கால் வலிக்குதுன்னா ராகு பகவான் தான், பார்த்துக்கோங்க. ஆ அண்ணா சரி பண்ணிடலாம் விடுங்க. ராகு பகவான் பார்த்துப்பார். நல்லா எடுத்துக்க சொல்லு, நமக்கு வேணாம். என்ன ஜாமான்லாம் வாங்கியிருக்கா. ஆனால் முடிச்சுட்டு இந்த எங்க ஐயா அண்ணா ராஜாண்ணா இந்த வாங்க, இந்த நவக்கிரக அந்த நவதானியம் அப்படியே எல்லாருமே போட்டவங்க அப்படியே உட்காருங்கம்மா. அக்னிஹாரி ஆக போது சரியாக ஏழு முப்பதுக்கெல்லாம் ஹோமம் பூர்த்தி ஆயிரும். ஏழு முப்பதுக்கு மேலே அபிஷேகம், எட்டு மணிக்கெல்லாம் பூஜையை முடிச்சிருவோம், கவலைப்படாதீங்க. ஒன்பது மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலாம்.
ஓம் ராஜாதிராஜாய பிரசக்யதாஹினே நமோ வஜம் வைரபநாத குருமஹே சமே காமான் காம காமாதிபஜ்ஞோஹ காமேஸ்வரோஹ வை ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாஜ மகாராஜாய நமः. நமஸ்தே அஸ்து சர்வேப்யோ யே கேசா பிருத்திவி மனோ யே அந்தரிக்ஷ யே திவிதேப்ய சர்வேப்யோ நமः. அப்படியே கையில இருக்கக்கூடிய அக்ஷதைய அந்த சர்பத்துல போட்டுட்டு அப்படியே அமைதியான முறையில அமரும்படி அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து ஜப ஹோமங்களானது இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. அவனுக்கு என்னதான் வேணுமா?
பத்து போன் போட்டியா?
நீ ஆச்சுப்பா அவராச்சுப்பா, என்னதான் வேணுங்கிறது அட்டன் பண்ணிட்டீங்களா? போடட்டா?
நெருப்பு.
ஆனா எல்லாத்துலையும் அதை தொட்டு வாங்கிருங்கண்ணா. நவதானியங்கள் பிரசாதம் கொடுக்கக்கூடாது, தோஷ பரிகாரம்ல உடைச்சு அக்னியில சேர்த்துருவோம். உடைக்க சொல்லிடுவோம் எல்லாத்தையும். வஸ்திரம் வஸ்திரம் எல்லாத்தையும் சேர்த்து பூர்ணாவதியா போட்டு விட்டுருவோம். ஏன்னா வஸ்திரம் எல்லாத்தையும் அக்னியில சாத்திடுவோம். எல்லாம் முடிச்சு முடிச்சு போட்டு எல்லாத்தையும் முடிச்சு போட்டு பண்ணிடுவோம். ஆ ஆரம்பிக்கலாம். ஆச்சாரியா குண்டாஸ்திரேன சம்பிரோக்ஷ்ய கவச்சமந்திரேணே அபகுண்டிய தேனு அமிர்திஹிருத்யா ஓம் அநாமிஹா மங்குட்டாभ्याம் ஹஸ்தமூலேன சக்ஷுதே குண்டஸ்ய நிரீக்ஷணோ சிவமந்திர புரோக்ஷணம் தாடனம் குசேர்கும்படந்தஸ்திரேன அப்யுக்ஷணம் ஔஷடந்த மூலேன கவச்சேன கரணாபகீரண பூரண சமீகரண சேசன குட்டனே சம்மார்ஜனே சபலோ.